ம் மேலே டைம் ஒன்று பாருங்க.
ஓம் நமோ நாராயணாய ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதமுனையே மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். த்வம் ஏவ மாதா ச பிதா த்வமேவ த்வம் ஏவ பந்துச சகா த்வமேவ த்வமேவ வித்யா திரவிணம் த்வமேவ த்வமேவ சர்வம் மம தேவ தேவா. ஆருயிர் அன்னையும் நீயே, அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் நீயே, உதவிடும் நண்பனும் நீயே, கற்கும் கல்வியும் நீயே, சேர்க்கும் செல்வமும் நீயே, அனைத்தும் ஆன எந்தன் ஆதி தேவனும் நீயே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மனே நம. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
நீங்கள் வைக்கிறீங்களா? நீங்கள் அந்த ச அந்த சைடு வந்து வாங்கி கீழே வைங்க.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார் எம்பெருமானா ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
இந்த கீழே கம்பி பார் இருக்கும் இல்லைங்களா, அது பக்கத்தில் வைங்க.
வேலூர் மாநகரத்தின்
அப்போ தான் துணியெலாம் எதுவும் படாமல்.
வேலப்பாடி பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக அன்பர்களே, அடியவர்களே, பக்த கோடிகளே,
ம் போதும் போ போ.
மார்கழி மாதம் பிறந்து பத்து நாட்கள் ஆகிவிட்டன. நம்முடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு ஏற்றவாறு திருப்பாவையினுடைய ஒவ்வொரு பாடலையும் ஒரு நாளைக்கு அனுபவித்து வருவது இந்த சொற்பொழிவு எனப்படுகின்ற பிரவச்சனம் என்பதனுடைய நோக்கம். இந்த நிகழ்ச்சியானது திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்த திட்டத்தினுடைய சார்பாக நடைபெற்று வருகிறது. இந்த கோயிலிலே இதை நடத்துவதற்கு நம்முடைய அறநிலையத்துறை செயலாளர் மற்றும் அறங்காவலர்கள் எல்லாம் நம்முடைய இந்த கோவில் அர்ச்சகர் பெருமக்கள் எல்லாருடைய அந்த பணியாளர்களுடைய கைங்கரியத்தினாலே சிறப்பாக நடந்தேறி கொண்டு வருகிறது. அவ்வகையிலே பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு திருப்பாவையினுடைய பத்தாம் நாள் பாசுரத்தை இன்றைக்கு நாம் அனுபவிக்கப் போகிறோம். நேற்றைய பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் அந்த ஆயர்பாடியிலே வாழ்ந்த ஒரு பெண்ணை மாமான் மகளே என்று அழைத்தாள். அவ்வாறு அழைத்து அந்த பாவை நோன்பு ஆகிய மார்கழி மாத விரதத்தை தொடங்குவதற்கு வரவேண்டும் என்று சொல்லியும் அவள் எந்த விதமான பதிலையும் கூறாமல் இருந்ததனாலே ஊமையோ உன்மகள்தான் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ என்று அவளை சொல்லி அழைத்து கடைசியில் அந்த பெண் என்ன செய்தாள்? நோன்பை செய்வதற்கு சென்று விட்டாள். பொதுவாகவே ஒரு நோன்பை நாம் செய்கின்றோம் என்றால் அதற்கு என்று ஒரு காரணம் உண்டு. இப்பொழுது அமாவாசை விரதம் எடுக்கின்றோம். நாம் பார்த்து கொண்டு வருவது அந்த திருவாய்ப்பாடியிலே வாழ்ந்த கோபிகா ஸ்திரீகள் எல்லாரும் இந்த மார்கழி மாதத்திலே பாவை நோன்பு எனப்படுகின்ற அந்த நோன்பினை மேற்கொண்டு வருகிறார்கள். நோன்பு என்று சொன்னாலும் விரதம் என்று சொன்னாலும் ஒன்றுதான். ஆகையினாலே அந்த விரதத்தை பார்க்கின்ற பொழுது அந்த விரதம் இருப்பதனுடைய நோக்கம் ஒன்று இருக்கும். இப்பொழுது பொதுவாக அமாவாசையிலே விரதம் இருக்கிறோம். அதனுடைய நோக்கம் என்னவென்றால் அந்த அமாவாசை திதியிலே நம்முடைய பித்ருக்கள், நம்முடைய முன்னோர்கள் வருகிறார்கள், நம் வீட்டிற்கு வருகிறார்கள். வந்து நாம் அவர்களை வணங்குகின்றோமா, வழிபடுகின்றோமா, நினைவிலே வைத்து கொண்டிருக்கிறோமா என்றெல்லாம் பார்ப்பதற்காக வருவார்கள். அவ்வாறு வருகின்றவர்களுடைய மனம் குளிருமாறு நாம் அவர்களுக்கு உபவாசம் இருந்து, அதை இப்போ ஒரு பொழுதுன்னு சொல்கிறோம், உபவாசம் இருந்து நல்ல முறையிலே சமைத்து படையலிட்டு அதை காக்கைக்கு வைத்தல், அதுதான் வந்து பித்ருக்களுக்கு அந்த பிண்டத்தை வைத்தல், பித்ரு பிண்டம் என்று பெயர். அதை வைத்தால் நாம் நல்ல முறையிலே வாழலாம், நமக்கு அந்த பித்ருக்களுடைய ஆசி கிடைக்கும் என்பதற்காக அவ்வாறு செய்கிறோம். அதே போல சிறிய அளவிலே செய்யப்படுகின்ற எல்லாமே நோன்பு அல்லது விரதம் என்று அழைக்கப்படுகின்றது. இதே வந்து சில நேரத்திலே மிகவும் பெரிய அளவிலே செய்வார்கள். பெரிய அளவிலே செய்யப்படுவதெல்லாம் வந்து யாகம் என்று சொல்லுவோம். இது நோன்பு. இந்த பாவை நோன்பை இந்த பெண்கள் எதற்காக செய்கிறார்கள் என்றால், மாதம் மும்மாறி பெய்ய வேண்டும், நாடெங்கும் நல்ல முறையிலே வாழ வேண்டும். அந்த நோன்பை மேற்கொண்டு செய்கின்ற பெண்களுக்கு நோன்பினுடைய அந்த முடிவிலே கண்ணபெருமானும் நப்பின்னையுமாக வந்து அவர்களுக்கு தரிசனம் கொடுத்து அவர்கள் வேண்டியதையெல்லாம் செய்வார்கள் என்பது நோக்கம். ஆகையினாலே தான் இந்த நோன்பினை செய்கிறார்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக திருமணமாகாத கன்னிப்பெண்கள் இந்த நோன்பை மேற்கொண்டு வாழ்ந்தால் அவர்களுக்கு நல்ல கணவன்மார்கள் கிடைப்பார்கள். ஒருவேளை திருமணம் ஆகிவிட்டிருந்தால் அந்த திருமணமாகி இல்லத்து இல்லறத்திலே ஈடுபட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பெண்களுக்கு அவருடைய குடும்பமானது நல்ல முறையிலே சுபிட்சமாக வாழும். ஆக இப்படி பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் தங்களுக்கு என்ன நோக்கம் நிறைவேற வேண்டுமோ அதற்காக அவர்கள் இந்த நோன்பினை செய்கிறார்கள். அப்படித்தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த நோன்பினை செய்து கொண்டு வருகிறார். ஆக இன்றைக்கு ஒரு பெண் வீட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கிறாள். எல்லோரும் திரண்டு வந்து விட்டார்கள். ஆனால் இவள் மட்டும் இன்னும் உறங்கிக் கொண்டு இருப்பதனாலே என்னவென்று அழைக்கிறார்கள்? நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார்.
நாங்கள் எல்லாம் வெளியே வந்து உன்னை அழைக்க வேண்டும் என்று ஒன்றாக திரண்டு உன்னை அழைக்கின்றோம். ஆனால் நீ இன்னும் வரவில்லை. வராமல் இருப்பதோடு மட்டுமல்லாமல் எந்த விதமான மாற்றத்தையும் எந்த விதமான மறுமொழியையும் நீ சொல்லவில்லை. ஆகையினாலே உனக்கு என்ன ஆனது? நேற்றைய பாசுரத்திலே ஊமையாகி போனாயா, செவிடாகி போனாயா என்றெல்லாம் கேட்டவர்கள் இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்கள்? ஒருவேளை உனக்கும் கும்பகர்ணனுக்கும் ஒரு போட்டி வந்து விட்டதோ என்னமோ. அவ்வாறு போட்டி வந்து விட்டதுனாலே என்ன போட்டி அது? யார் அதிக நேரம் தூங்குகிறார்கள் என்று ஒரு போட்டி வைத்தால் அந்த போட்டியிலே வெற்றி பெற்றவர்கள் அதற்கு மேலும் அதை தோற்று போனவர்கள் அதற்கு மேலும் தூங்கக்கூடாது. தன்னுடைய தூக்கத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். இப்போ நிறைய போட்டிகள்லாம் நடக்குது, நீங்கள்லாம் டிவியில் கூட பார்க்குறீங்க. இப்போ ஒரு பெரிய இசை வித்வான் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுவோம். அவர் நல்ல முறையிலே அந்த இசையிலே சிறந்தவராக இருந்தால் ரெண்டு இசைக்கலைஞர்களுக்கு இடையே அந்த போட்டி வந்துவிட்டால் நடுவராக இருந்து யாருடைய இசை நன்றாக இருக்கிறது அல்லது யார் பாடுகின்ற பாடல் சிறப்பாக இருக்கிறது என்று ஒரு முடிவு செய்தால் தோற்றுப்போனவர்கள் அதுக்கு மேலே பாட்டு கச்சேரியை பண்ணக்கூடாது. அல்லது ஏதேனும் அந்த இசைக்கருவியை இசைக்கின்றவர்கள் அதற்கு மேலே அந்த இசைக்கருவிகளை இசைத்து எந்த கச்சேரியும் செய்யக்கூடாது என்றெல்லாம் அந்த போட்டிக்கு முடிவு வைப்பதைப் போல இங்க ஒரு பெண்ணுக்கும் அந்த கும்பகர்ணனுக்கும் ஒரு போட்டி ஏற்பட்டு விட்டது. அப்படி ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட போட்டியிலே கும்பகர்ணன் தோற்று போய் விடுகிறான். கும்பகர்ணன் யாரு? விடா விடாமல் உறங்கிக் கொண்டே இருக்கின்றவன். அப்படி விடாமல் உறங்கிக் கொண்டே இருக்கின்ற கும்பகர்ணனே உன்னிடத்தில் தோற்று போனானோ என்னமோ, ஆகினாலேதான் அவனுடைய தூக்கத்தையும் சேர்த்து நீ உறங்கிக் கொண்டு இருக்கிறாயோ என்னமோ என்று வெளியிலே இருக்கின்ற இந்த பெண்கள் கூறுகிறார்கள். அப்படி அந்த கும்பகர்ணனை போட்டியிலே வென்றவள், எந்த போட்டியிலே? தூக்க போட்டியிலே வென்றவள் என்று கூறிவிட்டு அந்த கும்பகர்ணனை அழித்தவரான ராம பெருமானுடைய அந்த நல்ல குணத்தை பற்றி இங்கே குறிப்பிட்டு பாடுகிறார்கள். என்னவென்று, நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனான் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றே உனக்கு பெருந்துயில் தந்தானோ. ஆகையினால் ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றேமாய் வந்து திறந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பத்தாவது நாள் பாசுரத்தை பாடி முடிக்கின்றார்கள் ஆண்டாள் தலை கட்டி கொண்டு செல்லுகின்ற அந்த கோஷ்டியினர். ஆக இதிலே நாற்றத்துழாய்முடி நாராயணன் யார்? நாராயணன் பரமபதத்திலே இருப்பவன் மகாவிஷ்ணு. அந்த மகாவிஷ்ணு அவரை நாராயணன் என்று குறிப்பிடுகிறோம். நாராயணன் என்றால் எங்கும் இருப்பவர்னு அர்த்தம். சர்வ வியாபி என்று சொல்லுவார்கள். வியாபி திருத்தல்னா எல்லா இடங்களிலேயும் இருத்தல்னு அர்த்தம். சர்வ வியாபி என்கின்ற பொழுது இந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லா இடங்களிலேயும் எல்லா உயிர்களிலேயும் அந்த உயிர்களுடைய உடல்களிலே இவர் உயிராக இருப்பவர். ஆகையினாலே தான் நாராயணன் என்ற பெயருக்கு அர்த்தம். அப்படி அந்த மகாவிஷ்ணுவாகிய ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த அவதாரங்கள் மொத்தம் இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு அவதாரங்கள் என்று இருந்தாலும் தசாவதாரங்கள் என்று சொல்லப்படுகின்ற பத்து அவதாரங்கள் தான் நமக்கெல்லாம் முழுமையாக தெரிந்திருக்கின்றன. ஆகையினாலே பகவான் என்ன செய்தார்? ஒன்பது வகையான அவதாரங்களை எடுத்து விட்டார். இன்னும் ஒரு அவதாரம் எடுக்க வேண்டும். அதுதான் கல்கி அவதாரம். அந்த கல்கி அவதாரம் என்பது இந்த பிரம்மாவுக்கு நூறு ஆண்டுகள் முடிவடைகின்ற நேரத்திலே அவர் அந்த கல்கி அவதாரத்தை எடுத்து ஏற்கனவே மூழ்கி போவதற்கு தயாராக இருக்கின்ற இந்த லோகத்தை எல்லாம் அழித்து விடுவார். அதை தான் மகா பிரளயம் என்று சொல்லுவார்கள் என்று நம்முடைய புராணங்களிலே எல்லாம் சொல்லப்படுகிறது. ஆக அந்த மகாவிஷ்ணு பெருமான் எடுத்த எடுத்துள்ள ஒன்பது அவதாரங்களிலே அல்லது பத்து அவதாரங்களிலே தசாவதாரங்களிலே அவர் திரேதாயுகத்திலே எடுத்த அவதாரம்தான் அந்த ராமாவதாரம். ராமாவதாரத்திலே மகாலட்சுமி சீதையாக வந்தாள். அதை அடுத்த துவா துவாபர யுகத்திலே அங்கே நீலாதேவி என்ற பகவானுடைய மற்றொரு பிராட்டி மனைவி நப்பின்னை என்ற பெயரோடு வந்திருக்கிறாள். அந்த ராமனாக இருந்த பொழுது ராவணனுக்கும் அங்கே ஸ்ரீராமர் போன்றவர்களுக்கும் எல்லாம் இடையே நடைபெற்ற நடைபெற்ற போரில் கும்பகர்ணனை வதம் செய்து விடுகிறார். யாரு? ஸ்ரீராமர். கும்பகர்ணன் மிகவும் நல்லவன். ஆனாலும் அவன் அந்த அரக்கன் இராவணனுடைய தம்பி. ஆகையினாலே தன்னுடைய அண்ணனாகிய ராவணன் தர்மம் தவறி நடக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டு, நீ அண்ணனாக இருந்தாலும் பரமா பரவாயில்லை, நான் தர்மனாக, அதாவது தர்மத்தை காக்கின்றவனாக இருக்கின்ற ராமன் பக்கம் சென்று விடுகிறேன் என்று சொல்லி அங்கே அந்த இலங்கையை விட்டு புறக்கணித்து விட்டு, அண்ணனை புறக்கணித்து விட்டு ராமனோடு வந்து சேர்ந்து கொண்டான். யாரு? விபீஷணன். ஆனால் கும்பகர்ணன் மட்டும், விபீஷணனுக்கு அண்ணன் கும்பகர்ணன், இராவணனுக்கு தம்பி. அவன் அந்த தன்னுடைய செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக தன்னுடைய அண்ணனான ராவணன் செய்வது தவறு, அதர்மம், மாற்றான் மனைவியை அபகரிப்பதும் அபகரித்து இருப்பதும் மிகவும் கேவலமான செயல், அது பஞ்சமா பாதகங்களிலே முதலிலே நிற்பது, ஆகையினால் இது கூடாது என்று தெரிந்தும் அவன் வேறு வழியில்லாமல் அண்ணனை எதிர்த்து பேச முடியாமல் தூங்க சென்று விடுகிறான். ஆனால் தூங்க செல்வதற்கு முன்பாக, அண்ணா நீ செய்வது தவறு, நான் தூங்கப் போகிறேன், நீ சீதையை விட்டுவிடு, ராமனிடத்திலே ஒப்படைத்து விடு என்று சொல்லியும் அதை கேட்கவில்லை இந்த ராவணன். ஆகையினால் முதல் நாள் போருக்கு போனான். தன்னுடைய எல்லா அசுர சஸ்திரங்களை எல்லாம் இழந்துவிட்டு லங்கை மாநகருக்கு சென்று விட்டான் என்ன ராவணன். முதல் நாள் போரிலே ராவணனுக்கும் ராமருக்கும் நடந்த போரில் அவனுடைய ராவனுடைய எல்லா ஆயுதங்களும் அழிக்கப்பட்டன. வெறுங்கையோடு இலங்கை புக்கான் அந்த அரசன், அதாவது நிராயுத பாணியாக நின்றான் என்று சொல்லுவார்கள். அப்படி எந்த விதமான ஆயுதமும் இல்லாமல் இருந்தவனை போருக்கு இன்று போய் நாளை வா என்று சொல்லி அனுப்பிவிட்டார் ஸ்ரீராமர். ஆனால் இன்னைக்கு நீ தோத்து போயிட்ட, இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு வான்னு சொல்லியும் கூட அவன் அடுத்த நாள் வந்து ராவணன் உடனே போருக்கு வரல, மற்றவர்களை எல்லாம் தான் அனுப்பி கொண்டு வருகிறான். அப்படி ஒரு நாள் கும்பகர்ணனை அனுப்பிய பொழுது அந்த கும்பகர்ணனை வதைத்து விடுகிறார் ஸ்ரீராமர். அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறாள். பண்டொரு நாள், முன்காலத்தில் ஒரு நாள். அந்த முன்காலத்தில் ஒரு நாள் என்பதுதான் அந்த முற்காலம் என்பது திரேதாயுகம். அந்த கும்பகர்ணன் போருக்கு சென்ற அந்த நாளிலே பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும், கூற்றன் என்றால் கூற்றுவன், அதாவது யமன், யமனுடைய வாயிலே சிக்கிக்கொண்டு தன்னுடைய உயிரை விட்டவனாகிய அந்த கும்பகர்ணன் தூக்கப் போட்டியிலே தோற்று போய் அந்த தூக்கத்தை எல்லாம் உனக்கு விட்டு கொடுத்து விட்டு சென்று விட்டானோ என்னமோ. ஆகினாலேதான் அவனுடைய தூக்கத்தையும் சேர்த்து நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று அந்த பெண்ணை எழுப்புகிறார்கள். ஆக கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கேதான் பெருந்துயில் தந்தானோ, பெரிய தூக்கத்தை கொடுத்து விட்டானோ என்னமோ. ஆக ஆற்ற அனந்தலுடையாய், ரொம்ப அனந்தல் சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டு நாங்கள் அழைத்தும் வராமல் இருக்கின்ற பெண்ணே, இது தகாது. ஆகையினால் தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். நீ உடனே எழுந்து, எழுந்தவுடனே அப்படியே வந்து விடாமல் படுக்கையிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய அந்த ஆடைகள் எல்லாம் கூட விலகி இருக்கலாம், அவற்றையெல்லாம் சரி செய்து கொண்டு முகத்தை திருத்தி கொண்டு நீ உடனே வந்து கதவை திறப்பாயாக. அப்படி கதவை திறந்து நீ வந்துவிட்டால் நாம் எல்லாருமாக சென்று என்ன செய்யலாம்? பாவை களத்திற்கு சென்று நாம் அந்த பாவை நோன்பை செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யலாம் என்று இந்த ஒன்ப பத்தாவது நாள் பாசுரத்திலே பாடியிருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆகையினாலே அந்த பாடல் சுவாமி கொஞ்சம் தாளம் எங்க இருக்கு பாருங்க, தாளம். பத்தாவது நாள் பாசுரமாகிய இது பொதுவாக சிறப்புடைய பாடல். இங்கே முக்கியமாக நாம் பார்க்க போவது, ஏன் கும்பகர்ணன் உறங்கிக் கொண்டே இருக்கிறான், அவன் என்ன வரம் கேட்டான், ஆனால் அவனுக்கு எப்படிப்பட்ட வரம் வரம் கிடைத்து விட்டது என்பதை நாம் நம்முடைய நைவேத்தியம் முடிந்த பிறகு பார்க்கலாம். அதற்கு முன்னாலே இந்த பாசுரத்தை பார்க்கலாம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், பாடுங்க. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். என்ன அடுத்த வரி? நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால். நாற்ற ரெண்டு முறை பாடலாம். நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள், போற்ற த பறை தரும் புண்ணிய நாள் பண்டோரு நாள். கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கேதான் பெருந்துயில் தந்தானோ, உனக்கேதான் பெருந்துயில் தந்தானோ. ஆற்ற அனந்தல் உடையாய், ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவிலோர் எம்பாவாய், தேற்றமாய் வந்து இரவேலோர் எம்பாவாய். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் என்று இந்த பகுதியிலே பன்ன பன்னெண்டு பத்தாம் பாசுரத்திலே பாடுகிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆக இதனுடைய திரண்ட கருத்து இப்போ உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்ததாக தொடர்ந்து கும்பகர்ணன் யார், கும்பகர்ணன்னா என்ன அர்த்தம், அவன் ஏன் உறங்கிக் கொண்டே இருக்கிறான், அதன் பிறகு எப்படி ஸ்ரீராமர் அந்த கும்பகர்ணனை வதைத்தார் ஆகிய இவற்றையெல்லாம் தொடர்ந்து நம்முடைய அடுத்த பகுதியில், அதாவது நைவேத்தியம் முடிந்த பிறகு நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஏன் இன்னைக்கு இன்னும் பண்ண காணோம்?
ஆமா.